சாலை விதிகளை பள்ளி பாடத்திட்டத்திலே கொண்டு வா. அடிக்காதே, அடிக்காதே. ஓட்டுநர்களிடம் லஞ்சம் கேட்டு அடிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு. தடை செய், தடை செய். லஞ்சத்தை தடை செய். இல்லை என்றால் லஞ்சத்தை சட்டமாக்கு. வேண்டும், வேண்டும். வேண்டும். போடாதே, போடாதே. ஓட்டுநர் மீது பொய் வழக்கு போடாதே. எடுத்துடு, எடுத்துடு. ஆன்லைன் அபராதத்தை எடுத்துடு. மத்திய அரசு, மத்திய அரசு. ரத்து செய், ரத்து செய். ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு. ரத்து செய், ரத்து செய். ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு. வதைக்காதே, வதைக்காதே. சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வதைக்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு. புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஓட்டுநர் குடும்பத்தில் அடிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
அதற்காக அந்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்ய கோரி நாங்கள் எல்லோரும் அனைத்து ஓட்டுநர்களும் இங்கே கூடியிருக்கிறோம். அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் இது ஒன்று கூடி இதை முழுமையாக ரத்து செய்ய கோரி அனைவரும் இங்கு கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அனைவரும் ஒன்று கூடி இதை எல்லோரும் ஒன்று கூடி இதை வரவேற்கத்தக்க.
சமூக நீதி அனைத்து வாகன ஓட்டுநர் தொழிலாளர் தொழிற்சங்கம் அனைத்து நண்பர்களுக்கு என் காலை வணக்கம். நண்பர்களே, இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தை துவைப்பை வைப்பவர் நமது டாக்டர் நல்வினை விஸ்வராஜ் ஐயா வந்திருக்கிறார். அவர் இந்த ஆர்ப்பாட்டத்தை சீரும் சிறப்பாக துவைப்பு வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், கருப்பு சட்டத்தை ரத்து செய், மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ரத்து செய்,
கருப்பு சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய். ஹிட் அண்ட் ரன் ரத்து செய், ரத்து செய்.
மத்திய அரசு, மத்திய அரசு, வதைக்காதே, வதைக்காதே, புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வதைக்காதே,
மத்திய அரசு, மத்திய அரசு, வதைக்காதே, வதைக்காதே. வதைக்காதே.
மத்திய அரசு, மத்திய அரசு,
மத்திய அரசு, மத்திய அரசு,
புது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஓட்டுநர் குடும்பத்தில் வயிற்றில் அடிக்காதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
மத்திய அரசை கண்டிக்கிறோம்.
விழித்துக்கொள், விழித்துக்கொள், ஓட்டுநர் இனமே விழித்துக்கொள்.
விழித்துக்கொள், விழித்துக்கொள்.
அழிக்காதே, அழிக்காதே, ஓட்டுநர் இனத்தையே அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
மத்திய அரசு, மத்திய அரசு, போராடுவோம், போராடுவோம். சட்ட திருத்தத்தை ரத்து செய்யும் வரை போராடுவோம்.
சட்ட திருத்தத்தை ரத்து செய்யும் வரை போராடுவோம்.
செய்து கொடு, செய்து கொடு, பணி பாதுகாப்பை செய்து கொடு,
செய்து கொடு, செய்து கொடு. பணி பாதுகாப்பை செய்து கொடு.
ஏற்படுத்து, ஏற்படுத்து, பணி நலவாரியத்தை ஏற்படுத்து,
ஏற்படுத்து, ஏற்படுத்து. தனி நல வாரியத்தை ஏற்படுத்து.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. சாலை விதிகளை பள்ளி பாடத்திட்டத்திலே கொண்டு வா. அடிக்காதே, அடிக்காதே, ஓட்டுநர்களிடம் லஞ்சம் கேட்டு அடிக்காதே. மத்திய அரசு, மாநில அரசு, தடை செய், தடை செய், லஞ்சத்தை தடை செய். இல்லை என்றால் லஞ்சத்தை சட்டமாக்கு. வேண்டும், வேண்டும், பார்க்கிங் வசதி வேண்டும். போடாதே, போடாதே, ஓட்டுநர் மீது பொய் வழக்கு போடாதே. எடுத்துடு, எடுத்துடு, ஆன்லைன் அபராதத்தை எடுத்துடு. மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், கருப்பு சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு, ரத்து செய், ரத்து செய், ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை ரத்து செய். மத்திய அரசு, மத்திய அரசு, வதைக்காத, வதைக்காத, புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து வதைக்காத. மத்திய அரசு, மத்திய அரசு, புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஓட்டுநர் குடும்பத்தில் அடிக்காத. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மத்திய அரசை கண்டிக்கிறோம். விழித்துக்கொள், விழித்துக்கொள், ஓட்டுநர் இனமே விழித்துக்கொள். அழிக்காதே, அழிக்காதே, ஓட்டுநர் இனத்தையே அழிக்காதே. மத்திய அரசு, மத்திய அரசு, போராடுவோம், போராடுவோம். சட்ட திருத்தத்தை ரத்து செய்யும் வரை போராடுவோம். செய்தி.
நம்ம ஃபேஸ்புக் பேஜை 2 மாதங்களுக்கு முன்பாக ஹேக்கர்ஸ் வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ இதன் காரணமாக நம்ம புதிதாக அந்த சேனலில் எந்த விதமான வீடியோக்களையும் போடவும் முடியல, டெலீட் பண்ண முடியல. மொத்தத்தில் நம்ம கண்ட்ரோல்லே அது இல்லை. அதனால் மீண்டும் உடனடியாக நம்ம ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து lorry today டிவிங்கிற அதே பெயரில் மீண்டும் ஒரு ஃபேஸ்புக் சேனலை உருவாக்கிட்டோம். ஸோ அதில் இனி தொடர்ந்து வீடியோக்கள் வரும்.
அந்த பழைய சேனலில் போடப்பட்ட ஆபாச வீடியோக்கள் அதுக்கும் lorry டுடேவுக்கும் சம்மந்தம் இல்லை. ஹேக்கர்ஸ் பண்ண வேலை, சைபர் கிரைம்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பேஜை ரெக்கவர் பண்ண முடியாதனால புது பேஜ் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த பேஜை முற்றிலுமாக டெலீட் செய்வதற்குண்டான வேலைகளை இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ நண்பர்களே, இது lorry தொழில் சார்ந்த ஒரு சேனல். இது நிறைய நண்பர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த புதிய சேனலை உடனடியாக மற்ற நண்பர்களிடம் தெரிவித்து உடனடியாக இதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பழைய பேஜை அன்ஃபாலோ பண்ணிவிடுங்க. அன்ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்டோரி காட்டாது.